கோவை கணபதி பகுதியில் பெப்ஸ் நிறுவனத்தின் கிரேட் ஸ்லீப் ஸ்டோர் துவங்கப்பட்டது ரீடெயில் விற்பனையை விரிவாக்கும் வகையில் பெப்ஸ் ஸ்லீப் ஸ்டோர் அதிகரிக்க உள்ளதாக பெப்ஸ் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் உரக்க அனுபவத்தை இனிமையாக்கும் வகையில் ஸ்பிரிங் மேட்ரஸ் மற்றும் மெத்தைகள் தயாரிப்பு நிறுவனமான பிரபல பெப்ஸ் நிறுவனம் தனது புதிய தயாரிப்புகளை தொடர்ந்து சந்தையில் அறிமுகப்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் தனது ரீட்டெயில் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக பெப்ஸ் நிறுவனம் கோவை கணபதி பகுதியில் தனது புதிய பிரத்யேக பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரை துவங்கியுள்ளது இதற்கான துவக்க விழாவில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் சி என் ராஜேஷ் இந்த புதிய ஸ்டோரை திறந்து வைத்தார் தற்கால நவீன யுகத்திற்கு ஏற்றவாறு சிறப்பான உறக்க அனுபவ மையமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரில் இந்த பிராண்டின் சிறந்த தயாரிப்புகளான ஸ்பிரிங் ஃபோம் மற்றும் காயர் வெத்தைகள் பிரீமியம் தலையணைகள் வெத்தைகளுக்கான பாதுகாப்பு உரைகள் மற்றும் உறக்கத்திற்கு உதவும் துணைப் பொருட்களின் முழுமையான தொகுப்பை வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக பார்த்து விளக்கங்கள் பெற்று வாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது மேலும் வாடிக்கையாளர்களின் சௌகரிய மற்றும் நவீன வாழ்க்கை முறையை கருத்தில் கொண்டு பெப்ஸ் கம்ஃபர்ட் பெப்ஸ் சுப்ரீம் பெப்ஸ் ரெஸ்டோனிக் மெமரி போம் பெப்ஸ் சுப்ரியம் ஸ்பிரிங் என்ற பெயர்களில் நான்கு மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு தொகுப்புகளை பெப்ஸ் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியுள்ளது இவை ஒவ்வொன்றும் மிக சிறந்த உடல் ஆதரவு சொகுசு மற்றும் நீண்ட நாட்கள் உழைக்கும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பெப்ஸ் தலைவர் என் ராஜேஷ் தெரிவித்தார் தற்போது இந்தியா முழுவதும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மல்டி பிராண்ட் விற்பனையகங்கள் மற்றும் தொண்ணூற்றி ஒரு பிரத்யேக ஸ்டோர்கள் மூலம் பெப்ஸ் தனது சேவையை வழங்கி வருகின்றது இனி வரும் ஆண்டுகளில் முக்கிய நகரங்களில் மற்றும் வளர்ந்து வரும் சிறு நகரங்களிலும் தனது

इनाग्रल आफरा फ्लाटेंटी फै पर्सूर् कस्टमुक प्लस स्टार्टिंग रेंज वि ट्रिपल नईन टू वन पॉइंट टू लैक्स रेंज आफ मस बजाज फैनांस इट्स अो इमर इट्स ए जीरो पर्संट अ इटो पर्सेंट इफ यू वांट ए ग्रेट स्ली प्लीट पो रूम இருக்குட்ரிங் எயிட்டீன் ட்ரிபிள் இருக்கு ஃபோம் மேட்ரஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து இருக்கு அப்புறம் வித் மெமரி செட்மெண்ட் இருக்கு அது வந்து தேர்ட்டி தௌசண்ட் ட்ரிபிள் இருக்கு ரெண்டாவது இந்த ரெஸ்டானிக்னு சொல்லும் போது அமெரிக்கா இட்ஸ் ரெஸ்டானிக் லைசன்ஸ் நம்ம எடுத்துருக்கோம் இட்ஸ் லைசென்ஸ் ஓபன் பண்ணத்தில் இந்தியா லொக்கேட் ஆகிருக்கு இது வந்து கணபதின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு இட்ஸ் நியர் டு ஃப்ரோசன் மால் சார் ஆன்லைன் ஒவன் மினிட்ஸ் நம்ம மேட்ரிஸ் வந்து மனுகில்ச்சர் பண்ணியிருக்கேன் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண பிகாஸ் வி பிலீவ் தட் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் வேர்ல்டு பாப்புலேஷன் வந்து ஸ்ப்ரிங் மேட்ரிஸ்லாம் தூங்குறாங்க அதை நம்ம யூஸ் பண்ணுற ராமிக்கல் வந்து ஹை குவாலிட்டி ரோமேட் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மட்டும்தான் டாட்டா ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தயார் பண்ணுவோம் ஆன்லைன் வந்து நிறைய ஃபோ மேட்ரஸ் ஃபோ மேட்ரஸ் ஆக்சுவலி வந்து இட்ஸ் ஸ்கூல் ஆஃப் கெமிக்கல்ஸ் அது வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது தான் கொஞ்சம் நேரம் முன்னாடி நான் சொன்னால் நமக்கு அதுக்கும் மேட்ரஸ் ரேஞ்ச் இருக்குது ஸோ இந்த ஃபோ மேட்ரஸ் வந்து நிறைய கெமிகல்ஸாக கெமிக்கல்ஸால் ப்ரொடக்ஷன் ஆகுது ஆனால் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ஸ் வந்து இட்ஸ் ஆல் பயோடிகிரேடபிள் மெட்டீரியல் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பயோடிக்ரேடப் மெட்டீரியல் அது வந்து ஸ்ப்ரிங்கில் தயார் தயார் செய்கிறது அதே மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து ஈக்கோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக் ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வந்து நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க ஆன்லைன் வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு போட்டோ பார்த்து வாங்குவீங்க அதனால தான் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மேட்ரஸ் வாங்கணும் உங்களுக்கு வந்து மேட்ரஸ் வந்து யூ ஷூட் ஃபீல் த மேட்ரஸ் பிஃபோர் பையிங் ஒரு பிஃபோர் செலக்ஷன் பிகாஸ் ஈச் ஒன் த கம்ஃபர்ட்ல ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும் அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல நாங்கள் பிலீவ் பண்ணுறோம் இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இன் இந்தியா இது வந்து ஒரு இது ஒரு ஒரு நம்மளோட ஒரு கேம்பெயின் இது ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷுட் ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷூட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பை த மேட்ரஸ் நாட் லைக் ஜஸ்ட் ஆன்லைன் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வாங்குறது வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது அதுக்கப்புறம் அந்த மேட்ரஸ்லாம் என்ன ஆகுது யாருக்கும் தெரியாது புரிஞ்சதுக்காக மேபி மறுபடியும் அதை ரீபேக் பண்ணி மார்க்கெட்டில் வருது நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லை உங்களுக்கு முன்னாடி மேட்ரஸ் வச்சுருக்கோம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் வாங்குங்க அது மாதிரி நம்ம இப்போ ராஜேஷ் சொன்னபடியே ரெஸ்டானிக் கூட அமெரிக்காஸ் ஃபேவரட் ப்ராண்ட் ரெஸ்டோனிக் வேர்ல்ட்ல ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ப்ராண்ட் அவங்களோட டைப் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ அந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் கூட நம்ம நம்ம ப்ராடக்ட் ரேஞ்சில் இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரேஞ்ச் அஃபோர்டபிள் லக்ஸரி டு ஹை ப்ரீமியம் வேற எந்த கம்பெனிலும் கிடையாது வேறு எந்த ஸ்பிரிங் மேட்ரஸ் கம்பெனி தயார் பண்ண முடியாது ஸோ அந்த ஒரு ரேஞ்சு அதே குவாலிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம் எல்லா மேட்ரஸுக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூஎஸ்பி இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அஃபோர்டபுள் லக்ஷுரின்னா அந்த அஃபோர்டபுள் நீங்கள் வந்து அந்த லக்ஷுரி வந்து யூ கேன் பை அட் எ வெரி லோ லெவல் லோ ப்ரைஸ் லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் உங்களுக்கு அஃபோர்டான ஒரு ப்ரைஸில் நீங்கள் வாங்க முடியும் அதே மாதிரி மெமரி ஃபோம் மெமரி ஃபோம் வந்து இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது ஸோ நம்மளோட சேனிபல் ஆர்டின் வந்து மெமரி ஃபோமில் தான் தயார் செஞ்சுருக்கு இந்த மெமரி ஃபோம் எல்லாம் வந்து வி மேனுஃபேக்சர் அவர்ஸ் இருக்குது வி ஹவ் வெரி பிக் ஹோம் ஃபேக்ட்ரி ஸோ அதில் தான் நாங்கள் தயார் பண்ணுறோம் ஸோ எல்லா ரோமெட்டிரல்ஸ் வந்து நாங்கள் தான் தயார் பண்ணுறோம் ஸோ தட் வி என்ஷூர் தட் குவாலிட்டி இஸ் வெரி குட் ஸோ ப்ளஸ் ப்ராடக்ட் வந்து எல்லா ப்ராடக்ட் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் இந்த லைஃப் வந்து லைஃப் டைம் வந்து டெஸ்ட் பண்ணுறோம் ஸோ நமக்கு வந்து ஒரு ரோனேட்டர் மேட்ரஸ் டெஸ்ட் டெஸ்ட்டு இருக்குது ஃபேக்ட்ரியில் ஒரு லேபோர்ட்ரி இருக்குது ஸ்லீப் லாபோர்ட்ரி இருக்குது அந்த லேபில் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வாரண்டி எல்லாம் டிசைட் பண்ணி கொடுக்குறோம் சரி